ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து இப்படி சீவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு சீவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் தண்ணியில் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசி நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், அலசி எடுத்து நல்லா புழிஞ்சு வச்சுருக்கிறேன். இதில் நாம் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு சிட்டிக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், ஒரு உருளைக்கிழங்கு ஒரு முட்டை தான். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் காலையில் டிஃபன். ஒரு ஆள் நீட்டாக சாப்பிட்டுக்கலாம், ஒரு ஆளுக்கு சரியாக இருக்கும். இப்போ எல்லாம் கலந்தாச்சு. இந்த தவாவில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், அப்படியே தடவி விட்டுக்கலாம். இப்போ அப்படியே இந்த முட்டையாக உருளைக்கிழங்கு கலந்து வச்சேன்ல, இதை அப்படியே அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்படி சமமாக ஈவனாக பண்ணி விட்டோமா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே இருக்கட்டும். அப்புறம் திருப்பிக்கலாம், வேகட்டும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ நாம் இதை திருப்பி விட்டுறலாம். ம் வெந்துருச்சு பாருங்கள், எடுத்துடலாம்ப்பா. பாருங்கள், ஒரு முட்டை வச்சு ஒரு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ஒரு ஆளுக்கு டிஃபன், காலையில் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அது போதும்.